பிரசாந்த் கிஷோரே சொல்றாருல்ல, அதாவது விஜய் வந்து அவரா முதலமைச்சர் ஆகிறதுக்கான தகுதி இருக்கு, என்னுடைய பிரச்சாரம்லாம் அவசியம் இல்லை, என்னுடைய உதவி அவசியம் இல்லைன்னு பேசியிருக்காரு.
ம் பின்ன ஏன் வந்த ரூபாய்க்கு வேண்டி வந்தியா? காசுக்கு வேண்டி வந்தியா? இதை கட்சி தொடங்கி ரெண்டாவது ஆண்டு விழாவை அறுநூறு பேர் கலந்து கொள்ளுகிற ஒரு குளிரூட்டப்பட்ட அறையில நடத்துறது தான் அது ஒரு மாஸ் லீடருக்கான அடையாளமா? அது சுற்றுலா தலத்துல தான் நடத்துவியா? அப்ப அடுத்தது பிச்சாவரமா? அதற்கு அடுத்தது கொடைக்கானலா? அதற்கு பிறகு ஏற்காடா? அதற்கு பிறகு உதகமண்டலமா? என்னது இது?
இல்ல நீ அவர் ஒரு மாஸ் ஆக்டர் சார் அவரு. இப்ப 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 லீடராக போறாரு.
Actor, yes, mass actor, லீடரானு தான் இப்ப பிரச்சனை. மாஸ் ஆக்டர்
இல்ல, அதை மக்கள் தானே முடிவு பண்ணுவாங்க. அதை மக்கள் தானே முடிவு பண்ணுவாங்க.
மக்கள் முடிவு பண்ணுவாங்க. மக்கள் முடிவு பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஒரு தேர்தலை சந்திச்சான்னு இது ஈரோட்டுக்காவது வந்திருக்கலாம்.
இல்ல, பாஜகவும் திமுகவும் நாடகம் ஆடுறாங்கன்ற அந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
நான் பாஜகவும் விஜயும் நாடகம் ஆடுறாங்கிறேன். நான்
இல்ல, விஜய் அரசியல பாஜக எதிர்க்கிறாங்க. அண்ணாமலை நேத்தே அறிக்கை விட்டாரு.
நான் நீ நீ பேசுறது பாஜகவுக்கெல்லாம் சாதகமாக அமையும்.
இல்ல, கெட் அவுட்னு சொல்றாரு. இப்ப நீங்க நீங்களே சொன்னீங்கல்ல, கெட் அவுட்னு அவரும் சொல்றாருல்ல.
தம் தமிழ் தம் தமிழ்நாட்டில் சமரசம் செய்து கொள்ளாமல் திமுக உறுதியாக போராடுகிறது. கேட்டீங்களா? தமிழ்நாட்டில் முதலமைச்சர் என்கிற தகுதியை தாண்டி ஒரு இனத்தின் தலைவனாக அண்ணன் ஸ்டாலின் இன்றைக்கு சுடர் விடுகிறார். இன்றைக்கு தமிழ், தமிழ் மொழி, தமிழ் மானம் என்று கருதுகிறவர்களுக்கு மத்தியில ஸ்டாலின் கலைஞர் பெறாத உயரத்தை இன்றைக்கு ஸ்டாலின் பெற்றிருக்கிறார். திமுகவை விமர்சிக்க வேண்டும் என்பதுதான் தம்பி விஜயனுடைய நோக்கமானால் விமர்சிப்பதற்கு எல்லா விதமான உரிமையும் தகுதியும் அவருக்கு இருக்கிறது. ஆனால் நீங்கள் கித்தாப்பரசியல் செய்கிறீர்கள், மத்தாப்பரசியல் செய்கிறீர்கள். திமுகவை எந்த கல்லால் அடிக்க வேண்டும் என்கிற அடிப்படை அறிவு கூட தம்பி விஜய்க்கு இல்லாதது. என்னை பொறுத்தவரையில் அவரிடத்தில் எதிர்பார்த்ததை அவர் செய்யவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
இல்ல, எந்த கல்லால் அடிக்கணும்னா விஜய்க்கு வந்து திமுகவை விமர்சிக்க தெரியலன்னு சொல்ல வரீங்களா அப்ப?
தெரியல தெரியல
ஆனா விமர்சனங்கள் இருக்குன்னு ஒத்துக்கிறீங்க அப்ப.
விமர்சிக்கலாமே, விமர்சிக்கலாம். விமர்சிக்க தெரியல அவருக்கு. எப்படி எடப்பாடிக்கு தெரியல அது மாதிரி இவருக்கும் தெரியல.